நீங்க எத்தனையோ வீடியோ உங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க, யூடியூப்ஸ்ல பார்த்திருப்பீங்க, சேனல்ஸ்ல பார்த்திருப்பீங்க. நான் மிகுந்த பணிவோடு சொல்கிறேன், இந்த வீடியோ இப்ப நீங்க பார்க்க போகின்ற இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மிக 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 முக்கியமானது ஒரு வீடியோவாக நிச்சயமாக இருக்கும். இதுவரை நீங்கள் பார்த்திடாத ஒரு வீடியோவாக இருக்கும் என்று என்னால் உறுதியளிக்க முடியும். நீங்க வந்து குறிப்பா நான் சொல்றேன், நீங்க திமுக ஆதரவாளராகவோ அல்லது திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடியவராகவோ, இந்த ரெண்டு பேர்ல யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுமையாக பார்க்கணும். திமுக ஆதரவாளர்களும் முழுமையாக பார்க்க வேண்டும், திமுக எதிர்ப்பாளர்களும் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க வேண்டும். ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி பாருங்க, உங்களுக்கு நான் சொல்ல போகின்ற உண்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக புரியும். இந்த வீடியோ அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை மாநிலங்களுக்குமாக பெற்று தந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக ஆளுநர்களினுடைய ஆட்டம் கொட்டம் அடக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து நான் நேற்று மாலை அவரை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்தி மகிழ்வதற்காக சென்றிருந்தேன். மிகுந்த அன்போடு வரவேற்றார். என்னுடைய காணொலிகளை, விவாதங்களை பார்ப்பதை சுட்டி காட்டினார். ரொம்ப அன்போட வந்து உற்சாகப்படுத்தினார். அந்த உற்சாகமும் உத்வேகமும் அளப்பரியது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவிலே மீண்டும் அவருக்கு ஒரு முறை நான் நன்றியை சொல்லிவிட்டு இந்த தருணத்துல தான் அந்த வீடியோ வந்து நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்று மாலை இப்ப நான் பேச போகின்ற பொழுது அது கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை நீட்டு விலக்கிற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டுகிறார். நேற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முதலமைச்சர் பெற்றிருக்கிறார். ஆளுநர் வழக்குல உங்களுக்கு தெரியும். அப்ப அதை மையப்படுத்தி அவர் என்ன நினைக்கிறார்னா, உடனடியாக இதே மாதிரி நம்ம நீட்டு விலக்கும் பெற வேண்டும், சட்ட ரீதியாக தமிழ்நாட்டிற்கான உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடு விரோதமாகவே எப்பொழுதும் சிந்திக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி புறக்கணித்திருக்கிறது. அதுல நமக்கு ஒரு ஆச்சரியமும் இல்லைங்க. அவங்க வந்து கலந்து கொண்டால்தான் ஆச்சரியம், அதனால புறக்கணித்ததில் ஆச்சரியம் இல்லை. ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அஇஅதிமுகவும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அஇஅதிமுக எவ்வளவு தூரம் தமிழின விரோத போக்கோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. ரைட். இப்ப இந்த இடத்துல இருந்து சில கேள்விகள் எழுகிறது. கொஞ்சம் பிளாஷ்பேக்கை திரும்பி பார்க்கணும். இன்னைக்கு நாம 2025 இருக்கிறோம். திமுக அப்படி என்னங்க செஞ்சு கிழிச்சுது அப்படின்னு பல பேர் கேட்கிறாங்கல்ல. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாரிசு அரசியல்வாதி அப்படின்னு யார் சொல்றா? திரு விஜய் அவர்கள், வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார். என்ன சொல்றார்? மன்னராட்சி, வாரிசு அரசியல் என்று சொல்கிறார். நான் இப்பொழுது சொல்கிறேன், எஸ், ஸ்டாலின் செய்வது வாரிசு அரசியல் தான்.
அதனாலதான் நான் சொன்னேன், திமுகவினரும் திமுக எதிர்ப்பை வலுவாக வைத்திருக்கக்கூடியவர்களும் இந்த வீடியோ பார்க்கணும். stalin வாரிசு அரசியல் தான் செய்கிறார். எப்படி செய்கிறார், என்ன செய்கிறார், தமிழ்நாட்டிற்கு திமுக செஞ்சது என்ன, stalin செய்து கொண்டிருப்பது என்ன அப்படிங்கிறத நான் பட்டியல் போடுறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு மனநிலை கொண்ட யாரேனும் அஇஅதிமுகவை சேர்ந்தவர்களோ, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களோ, அல்லது தவெகவை சேர்ந்தவர்களோ, விஜய் கட்சியை சேர்ந்தவர்களோ, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ, இதே போல் எனக்கு பாஜக செய்த திட்டங்களை அல்லது அஇஅதிமுக செய்த திட்டங்களை நீங்கள் பட்டியலிடணும், அடுக்கணும். stalin வாரிசு அரசியலை எப்படி செய்கிறார் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சொன்னவர் மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் நளினி அவர்களுடைய தூக்கு தண்டனை கயிற்றை அறுத்து எறிந்தவர், நளினியை காப்பாற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar. நளினியோடு சேர்த்து 7 பேரினுடைய எழுவர் ராஜு படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருந்த எழுவர் விடுதலையை சாத்தியப்படுத்தி காட்டியவர் முத்துவேல் கருணாநிதி stalin. இஸ்லாமியர்களுக்கான 3.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar. இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையை சாத்தியப்படுத்தி காட்டியவர் முத்துவேல் கருணாநிதி stalin. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar. அந்த திட்டத்தை தன் சட்டத்தின் மூலம் நிலைநாட்டி காட்டியவர் முத்துவேல் கருணாநிதி stalin. ஒருபடி மேலே போய் பெண்களும் ஓதுவாராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்துவேல் கருணாநிதி stalin. பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு, பெண்களுக்கு சொத்துரிமை என்று சட்டம் இயற்றியவர், இந்தியாவிலேயே முதன்முறையாக சட்டம் இயற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar. பெண்களின் பெயரில் நீங்கள் சொத்துக்களை பதிவு செய்தால் உங்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தில் 1 விழுக்காடு தள்ளுபடியை கொடுத்து பெண்களின் சொத்துரிமையை, பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்காக திட்டத்தை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி stalin. சத்துணவில் முட்டையை கொடுத்து சத்துணவை சத்தான உணவாக மாற்றி காட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar. காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து பிள்ளைகளின் இடைநிற்றலை தடுத்து நிறுத்தியவர் முத்துவேல் கருணாநிதி stalin. இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற ஒன்றை உருவாக்கி கிராமங்கள் தோறும் போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி மாணவ மாணவிகளுக்கு இலவச பஸ் பாஸ் திட்டம் தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அதே மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரிக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து, உரிமை தொகை கொடுத்து அவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு வித்திட்டவர். மகளிர் உரிமை பயணம் என்ற பெயரில் அனைத்து மகளிருக்கும் கட்டணமில்லாத பேருந்து சேவையை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி stalin. இந்தியாவிலேயே முதன்முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் தந்து விவசாயிகளின் வாழ்வு மேம்பட திட்டம் வகுத்து தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், இப்பொழுது இந்த அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் 1,80,000 புதிய விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டத்தை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். kalaignar காப்பீட்டு திட்டம் என்ற பெயரில் தனியார் மருத்துவமனைகளில் நாம் செய்து கொள்ளக்கூடிய சிகிச்சைகள், அறுவை சிகிச்சைகளுக்கும் கூட கட்டணம் கிடையாது, அரசே அந்த காப்பீட்டு செலவை ஏற்றுக்கொள்ளும் என்று kalaignar காப்பீட்டு திட்டம் தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், நம்மை காக்கும் 48 என்ற திட்டத்தின் மூலம் விபத்தில் படுகாயமுற்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாலும் அந்த உயிர் காக்கக்கூடிய 48 மணி நேரத்திற்கான மருத்துவ செலவை அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அற்புதமான ஒரு திட்டத்தை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கால்குலேட்டர் என்றால் என்னவென்றே தெரியாத காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் கல்வியை கொண்டு வந்து டைடல் பார்க்கை இந்தியாவில் முதன்முறையாக தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து நம் பிள்ளைகளின் கணினி கல்வியை நனவாக்கி தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த டைடல் பார்க்கை சென்னையில் மட்டுமல்ல எல்லா மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தி தருகிறேன் என்று சொல்லி நியோ டைடல் பார்க் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் நியோ டைடல் பார்க் திட்டத்தை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஈழத் தமிழர்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு என்று சொல்லி ஈழத்தமிழர் அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு இடஒதுக்கீட்டு திட்டத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த ஈழத்தமிழர் முகாம்களில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் எங்கள் சகோதரர்கள், அவர்கள் அகதிகள் அல்லர் என்று சொல்லி ஈழத்தமிழர் இலங்கை தமிழர் அகதிகள் முகாமை இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் என்று மாற்றி காட்டி அவர்கள் வாழ்வில் ஏற்றம் பெறச் செய்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பெண் பிள்ளைகளை 10ஆம் வகுப்பு வரையாவது அந்த பெற்றோர்கள் படிக்க வைத்து விட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் 10ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயரில் திருமண உதவித்தொகை திட்டத்தை அறிவித்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு வர வேண்டும், கல்லூரி கல்வியை முடிக்க வேண்டும் என்று சொல்லி புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அவர்களுக்கான கல்வி உரிமை தொகையை வழங்கி கொண்டிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வு மேம்பட வேண்டும் என்று சொல்லி மாற்றுத்திறனாளிகள் நல வாரியம் அமைத்து தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் தேர்தலில் போட்டியிடாமலேயே மாற்றுத்திறனாளிகள் நியமன கவுன்சிலர்களாக அமர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் பங்கு பெற முடியும் என்ற ஒரு புதிய அரசாணையை பிறப்பித்திருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சென்னையில் மெட்ரோ திட்டத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar கொண்டு வந்தபோது இது செயல்படாத திட்டம், இதை செயல்படுத்த முடியாது என்று அன்றைக்கு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உள்ளிட்டவர்கள் சொன்னபோது சென்னையில் மெட்ரோ திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த மெட்ரோ திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு விரிவுபடுத்திக் கொண்டிருப்பவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொல்லுகிறது தமிழ். கல்விக்கு வாசிப்புக்கு எப்போதும் முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய ஒரு சமூகம் தமிழ் சமூகம். அதை ஓங்கி உறக்கச் சொல்லும் வகையில் அண்ணா பெயரில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை மிக பிரம்மாண்டமாக சென்னையில் கட்டி எழுப்பியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், சென்னையை தாண்டி எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் மிக பிரம்மாண்டமான நூலகங்களை கட்டி எழுப்பி தந்து கொண்டிருப்பவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்தியாவிலேயே முதன்முறையாக காவல்துறையில் பெண்கள் பணியமர்த்தப்படலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து பெண்களை காவல்துறையில் பணியமர்த்தி அழகு பார்த்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த பெண் காவலர்கள் பாதுகாப்பு பணிக்காக சாலைகளில் நிற்கின்ற பொழுது அவர்களுடைய இயற்கை உபாதைகளை கூட அவர்களால் கழிப்பதற்கு சிரமம் ஏற்படுகிறது என்று சொல்லி பெண் காவலர்களுக்கு சாலைகளில் பாதுகாப்பு ரோந்து பணிகளில் இருந்து விலக்கு அளித்து உத்தரவிட்டவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் தங்கள் வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக பழங்குடியினருக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அவர்கள் வாழ்வு ஏற்றம் பெற வழிவகுத்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த பழங்குடியின சமூகம் ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை சமூகங்களைச் சேர்ந்த சகோதரர்கள் இன்னும் ஒருபடி மேலே செல்ல வேண்டும் என்று சொல்லி அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து கடந்த ஆண்டு மட்டும் 171 பேர் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளில் அரசின் முழுமையான நிதி உதவியில் கல்வி பெற அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சாதனையை செய்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஹிந்து விரோதி திமுக என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியத்தை அமைத்து தந்து ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்து, நான் ஹிந்துக்களுக்கு ஒருபோதும் விரோதி அல்ல, ஹிந்துத்துவாவிற்கு மத வெறிக்கு ஆரியத்திற்குத்தான் விரோதி என்று சம்மட்டியால் அடிப்பது போல உரக்கச் சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட கோவில்களுக்கு திருக்குட முழுக்கு விழா நடத்தி, பழனியில் முருகன் மாநாட்டையும் நடத்தி, நான் ஹிந்தி விரோதி அல்ல, ஹிந்துத்துவத்திற்கு மதவாதத்திற்குத்தான் விரோதி என்று ஓங்கி உறக்கச் சொல்லியிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மீனவர்களின் வாழ்வு மேம்பட மீன் வளர்ச்சி கழகத்தை அமைத்து தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், மன்னார் வளைகுடா பகுதியில் உள்ள மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக 576 கோடியில் புதிய மீன்பிடி துறைமுகத்தை அமைத்து தர ஆணை பிறப்பித்திருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். திருநங்கைகள் திருநம்பிகள் என்ற வார்த்தையை தமிழுக்கு தந்து திருநங்கைகள் திருநம்பிகளின் கண்ணியத்தை காப்பாற்றியவர், திருநங்கைகள் நலவாரியம் அமைத்து தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த திருநங்கைகளினுடைய உயர்கல்விக்கான அனைத்து கட்டணங்களையும் தள்ளுபடி செய்து அவை அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று ஆணை பிறப்பித்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். வள்ளுவனுக்கு குமரிமுனையில் வானுயர சிலை எழுப்பியவர், வள்ளுவர் கோட்டம் கண்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த வள்ளுவர் சிலைக்கு மேலும் அழகூட்டுவதற்கு கண்ணாடி பாலம் அமைத்து தந்து உலகத்தின் பார்வையை எல்லாம் கன்னியாகுமரி பக்கம் திருப்பியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் பெயரில் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அதே பாபா சாஹேப் அம்பேத்கரினுடைய புகழை போற்றும் விதமாக அவருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்து உறுதிமொழி ஏற்கச் செய்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் சுதந்திர தினத்தன்று கோட்டையில் அவர்கள் நால்வர்ண கொடியை, இந்திய தேசிய கொடியை முதலமைச்சர்களே ஏற்றுக்கொள்ளலாம் என்ற உரிமையை போராடி அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பெற்றுத் தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், இதோ அவருடைய வாரிசாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அத்துணை மாநிலங்களுக்கும் சேர்த்து துணை வேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் முதலமைச்சருக்கே உண்டு என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்றுத் தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். 42 அணைக்கட்டுகளை கட்டி இந்தியாவிலேயே அதிக அணைக்கட்டுகளை கட்டிய முதலமைச்சர் என்ற மாபெரும் சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், சென்னையில் 3010 ஏக்கர் பரப்பில் 1.6 TMC வெள்ள நீரை சேகரிக்கும் வகையில் 360 கோடியில் புதிய நீர்த்தேக்கம் அமைப்பதற்கு ஆணை பிறப்பித்து அழகு பார்த்திருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சென்னையில் புதிய குளங்கள் வெட்ட முடியுமா என்று எல்லோரும் புருவத்தை உயர்த்திய நிலையில் சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் மழைநீர் வடிகாலுக்காக 4 புதிய குளங்களை வெட்டி இந்த மாநிலத்தை, தலைநகரை வெள்ளத்தடுப்பிலிருந்து பாதுகாத்துக் கொண்டிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மண்டல் கமிஷனின் பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கு VP சிங்குக்கு தோளோடு தோள் நின்று இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு காரணமான மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் அமல்படுத்தப்படுவதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அந்த சமூக நீதி காவலர் VP Singh அவர்களுக்கு சென்னையில் அழகானதொரு சிலையை எழுப்பி சமூக நீதியை இந்தியா முழுமைக்கும் ஓங்கி உறக்கச் சொன்னவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், கீழடியில் அருங்காட்சியகம் அமைத்து நெல்லையில் பொருணை நதி நாகரிகத்தை உலகுக்கு உறக்கச் சொல்ல அங்கே ஒரு அருங்காட்சியகத்துக்கு உத்தரவிட்டு இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்துதான் தொடங்குகிறது என்பதை உலகுக்கு ஆவணங்களின் மூலம் ஆதாரங்களின் மூலம் உறக்கச் சொல்லி மதுரையில் ஒரு சல்லிக்கட்டு மைதானம் எழுப்பி தமிழரின் பெருமையை ஓங்கி உறக்கச் சொல்லிக் கொண்டிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கோயம்பேடு பேருந்து நிலையம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை அமைத்து அழகு பார்த்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டிருந்தாலும் அவர்களால் முடிக்கப்பெறாமல், அவர்களால் முடிவுக்கு வராமல் அப்படியே நின்று போன கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய பணிகளை மிக திறம்பட முடித்து உலகத்தரத்திற்கு ஒரு பேருந்து நிலையத்தை தமிழ்நாட்டிற்கு தலைநகருக்கு தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு உயர்கல்வியில் முற்று முழுவதுமாக கட்டண விலக்களித்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு, அவர்கள் வாழ்வில் ஒரு ஏற்றம் பெறுவதற்கு ஒரு திட்டத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கைத்தறி நெசவாளர்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டத்தை தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், விசைத்தறி தொழிலாளர்களுக்கு 1000 யூனிட் வரை இலவச மின்சார திட்டத்தை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கைத்தறி நெசவாளர்களின் இலவச மின்சாரத்தை 300 யூனிட்டாக உயர்த்தி அழகு பார்த்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஓட்டப்பந்தய வீராங்கனை சாந்தி ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போது ஓடியது இந்த கால்கள் தானே என்று சொல்லி அவரோடு நின்று விளையாட்டு வீரர்களின் வாழ்வு ஏற்றம் பெறுவதற்கு காரணமாக அமைந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், செஸ் ஒலிம்பியாட், ஸ்குவாஷ் உலகக்கோப்பை, கேலோ இந்தியா, சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயங்கள் என்று சென்னையை விளையாட்டு தலைநகராக மாற்றி காட்டியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அவரின் வாரிசு udhayanidhi stalin உம். செக்கிழுத்த செம்மல் சுதந்திர போராட்ட தியாகி வஉசி அவர்களுக்கு அவருடைய பெருமையை போற்றும் விதமாக தூத்துக்குடி துறைமுகத்துக்கு வஉசி பெயர் வைப்பதற்கு காரணமாக இருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், கோவையில் வஉசிக்கு சிலை, தூத்துக்குடியின் பிரதான சாலைக்கு வஉசியின் பெயர், வஉசியினுடைய நினைவு நாளை தியாக திருநாள் என்று அறிவித்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சென்னை விமான நிலையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜரின் பெயரை வைத்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், திருச்சியில் பிரம்மாண்டமாக ஒரு நூலகம் எழுப்பி அந்த நூலகத்திற்கு பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த மாமேதை காமராஜரின் பெயரை வைத்து அழகு பார்த்து கொண்டிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சாதிய ஒழிப்பின் ஒரு பகுதியாக பெரியாரின் பெயரில் பெரியார் நினைவு சமத்துவ புறங்களை உருவாக்கியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar என்று சொன்னால், பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்து சாதி ஒழிப்பு போராட்டத்தில் இன்றளவுக்கும் பெரியாரை முன்னிறுத்தி சண்டை செய்து கொண்டிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். திட்டங்கள் அடுக்குன்னா இன்னும் நான் அடுக்கிக்கிட்டே போவேன், இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு மேல அடுக்க முடியும். யார் வாரிசு அரசியல்வாதி? எஸ், உங்கள் பார்வையில் ஸ்டாலின் வாரிசு அரசியல்வாதி என்று சொன்னால் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் கொள்கை வாரிசு, அவருடைய ஐடியாலஜியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போகக்கூடிய ஐடியாலஜிக்கல் வாரிசாக நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்க்கின்றேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் என்ன சொல்றேன், இந்த திட்டங்கள் எதுவும் போடப்படலைன்னு நீங்க மறுத்துருங்க, இந்த திட்டங்கள் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லுங்க. கலைஞரை போல stalin வந்து திட்டங்கள் தரலைன்னு சொல்லுங்க. kalaignar போட்ட திட்டங்களை மெருகூட்டி இன்னும் அதை விட அதிகமான திட்டங்களை தந்து kalaignar சிந்திக்காததையும் சேர்த்து சிந்தித்து இன்னொரு கட்டத்திற்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி stalin ஐ வாரிசு அரசியல்வாதி என்று சொல்லி அப்படியே தள்ளலாம் நினைக்கிறது, அதெல்லாம் வேலைக்காகாது. அவர் ஒன்றிய அரசை எதிர்த்து ஃபைட் பண்ணி போராடி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காத்து நின்றால் அதை கொண்டாடுவதற்கு மனமின்றி வயிறு எரியறது, வயிறு எரியுதுங்க பல பேருக்கு. ஆளுநரை எதிர்த்து சண்டையிட்டு இவ்வளவு பெரிய தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்ப நீட் விலக்கிற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினால் ஐயோ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரே, என்ன பண்றது, இதுல ஏதாவது இவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருச்சுன்னா அப்ப நாங்க வரமாட்டோங்கிறது. நான் தமிழ்நாடு மக்களுக்கு, திமுகவை எதிர்ப்பவர்களுக்கு சேர்த்தே சொல்றேன், உங்க ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் திமுகவினுடைய திட்டங்கள் இருக்கிறது. திமுகவின் திட்டங்கள் இல்லாமல் நீங்க யாரும் உங்க லைஃபை கிராஸ் பண்ணிருக்க முடியாது. வீட்டுல குடிக்க தண்ணி வச்சிருக்கிறீங்களா? தண்ணி டேப் இருக்குதா? குடிநீர் வடிகால் வாரியத்தை கொண்டு வந்து வீடு வீடுக்கு இன்னைக்கு தண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கியவர் kalaignar. பேசுனா எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் என்னால் பேச முடியும். இன்றைக்கு இந்த 4 ஆண்டு காலத்தில் stalin செய்த சாதனைகளை வேறு எந்த அரசு செய்திருக்கிறது? கொரோனாவை துச்சமென மதித்து, கொரோனாவில் தன் உயிரை துச்சமென மதித்து கொரோனா வார்டுக்குள் சென்று நோயாளிகளை பார்த்து ஆறுதல் தந்தவர் இந்த முதலமைச்சர். இன்றைக்கு 9.69 விழுக்காடாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை 4 ஆண்டுகளில் மாற்றி காட்டியிருப்பவர் இந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin. எப்படியாவது ஒரு நல்லாட்சி அமைகின்ற பொழுதெல்லாம் அந்த நல்லாட்சிக்கு எதிராக அவதூறுகளை கக்கி, வெறுப்பை கக்கி அந்த ஆட்சியை எப்படியாவது அகற்றிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். உங்கள் பருப்பு ஒருபோதும் தமிழ்நாட்டில் வேகாது என்பதை உறக்கச் சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. நான் அன்போடு கையெடுத்து வேண்டுவது, திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, தொண்டர்களே, இந்த வீடியோவை எவ்வளவு பரப்ப முடியுமோ பரப்புங்க. இது எனக்காக அல்ல, முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்காக, முத்துவேல் கருணாநிதி stalin என்ற ஒரு மாபெரும் தலைவருக்காக இந்த வீடியோவை ஒவ்வொருத்தர் வீடுகளுக்கும் கொண்டு போய் சேருங்க. அவர்களுடைய மனசாட்சியை உலுக்க வேண்டும். நாம் stalin செய்த திட்டங்கள் என்ன, kalaignar செய்த திட்டங்கள் என்ன என்பதை அவர்களுக்கு நாம் சொல்லணும், அவர்களோடு உரையாடணும், அவர்களை புரிய வைக்கணும். அது மட்டும்தான் தமிழ்நாட்டை காக்கும் ஒரே வழி. எனக்கு இதுல தனிப்பட்ட லாபம் எதுவும் இல்லை. நான் எனக்காக போய் முதலமைச்சர் சந்திச்சதும் இல்லை. நேற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார் ஒரு மாபெரும் தலைவர். அவரை நேரில் சந்தித்து வாழ்த்தி மகிழ்ந்தேன், அவ்வளவுதான். எனக்குன்னு அவர்கிட்ட எதையும் கேட்டுக்கிட்டதும் கிடையாது. இது ஒரு நல்லாட்சி அமைகின்ற பொழுது அந்த நல்லாட்சியை கெடுப்பதற்கு 4 பேர் வருவான், அதை உடைத்து எறிய வேண்டும். அதுக்கு தான் தொண்டை தண்ணி வெத்த கத்துறோம். இந்த கண்டென்ட் எல்லாம் நினைவில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டும் எடுத்து பேசுறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை எல்லோருக்கும் பகிருங்கள், பரப்புங்கள். திமுக நல்லாட்சியின் அடையாளம் என்பதை உறக்கச் சொல்லுங்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி விரைவில் நீட் விலக்கையும் அவர் சாத்தியப்படுத்தி தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா சாத்தியமே படுத்த முடியாதுன்னு சொன்ன எழுவர் விடுதலை, இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தினார். இதையும் சாத்தியப்படுத்தி தருவார் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை அவருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.